பித்தலாட்டம் இதெல்லாம் பாக்குறாங்க. எல்லாருக்கும் எரிச்சல் தான் இருக்கு, எல்லாருக்கும் எரிச்சல். ஐயா நான் ஒரு மீனவனியா, மீனவ மக்கள் நல விரும்பினா எனக்கு அவர் செய்த அநியாயங்களை தாங்க முடியலையா. அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு சமுதாயத்தை சார்ந்தவனா. நாங்க யாரு தப்பு பண்ணாலும் நாங்க எதிர்த்து கேட்போம். அவர் ஒரு நடிகர் ஐயா, சிறந்த நடிகர், திறமையான நடிகர் ஐயா. மக்கள் இனிமேல் உன்னுடைய நடிப்புக்கெல்லாம் பார்த்துட்டாங்க. 10 வருஷமா உன் நடிப்பு எப்படின்னு பார்த்துட்டாங்க. உண்மையிலேயே சிவாஜி கணேசன் இருந்தாருன்னா தோத்துருவாரியா அவர்கிட்ட. நான் தியானம் பண்றது யாருக்கு தெரியணும்? இறைவனுக்கு தெரிஞ்சா போதும் தானே நினைப்போம், இறைவனுக்கு தெரிஞ்சா போதும் தானே நம்ம வாழ்றோம். ஆனா இவர் அப்படி இல்லை. ஒரு தியானம் பண்றவங்க எப்படி இருப்பாங்க? அமைதியாகவும் யாருக்கும் தெரியாமையும் இருப்பாங்க. ஆனா இவர் அவரை சுத்தி ஒரு 15 கேமரா வச்சுட்டு மாநிலத்துக்கும் ரிலேவ் ஆகணும். ஏன்னா எலெக்ஷன் நடக்க போகுது. நாம தெய்வத்தை கும்பிட போறோம். தெய்வத்துக்கு இந்த நம்ம நடிக்க போகல, கேமராக்கு முன்னாடி நம்ம நடிக்க போகல. தெய்வத்தை மனசார நம்மளுடைய குறைகளை தீர்ப்போம் ஆண்டவன் போறோம். நீ ஒருத்தர் வாழ்றதுக்காக நாட்டையே நாசம் பண்ணின்னு போறிய, இது நியாயமா? ஓட்டுக்காக பண்ற தியானங்கய்யா, ஆளே இல்லாம பிரச்சாரம் பண்றது எப்படி அப்படின்ற எண்ணத்துல அவர் வந்து தியானம் பண்றார். தியானம் பண்ற எல்லா டிவிலையும் ரிலே ஆகுது இல்லையா? ஒரு இந்து மதத்தை எடுத்துக்கின்னு நம்ம செயல்பட்டா இந்துக்கள் ஏமாறுவாங்க. இந்துக்கள் நம்ம ஈஸியா கடவுள் பேரை சொல்லி ஏமாத்திடலாம், மற்ற மதத்தை ஏமாற்ற முடியாது பாருங்க. ஆனா இந்துக்கள் தான் தெய்வத்து மேலேயும் தாய் தகப்பன் மேலேயும் பாசமானவங்க. இந்து மதத்தை சேர்ந்தவங்க. நம்ம இந்து மதத்துல என்ன செய்யறாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு பிரிவினை உருவாக்கினா அவங்கள பிரிவினை ஆளாக்கி நாட்டில் குழப்பத்தை உருவாக்கணுன்றதுக்கு ஒரே நோக்கத்தில் இந்த செயல் முயற்சி கலவரத்தை உருவாக்கி பிரிவினை உருவாக்கி நாட்டில் ஒரு பிரிவினை கொண்டாந்துடணும். நாடு சந்தோஷமா இருக்கக்கூடாது, நாடு எப்போதுமே பிரிவினையாவே இருக்கணும். மற்ற மதத்தினரும் அண்ணன் தம்பியா மாமா மச்சான வாழ்றது அவருக்கு பிடிக்கலையா? இந்தியா பொறுத்த அளவுக்குங்க முஸ்லீம் வேறு, இந்து வேறு, கிறிஸ்துவர்கள் வேறுன்னு இல்லையா? எல்லாம் ஒரு தாய் மக்கள். நம்ம அகிம்சை தான் ஜெயிச்சது, வன்முறை ஜெயிக்கலையா? அதானே நம்ம இந்திய அரசு இந்தியாவுடைய வரலாறு. ஒன்னே ஒன்னே ஒரே ஒரு என்னுடைய வீட்டில் நடந்த சம்பவத்தை மட்டும் சொல்றேன். எங்க சின்ன பொண்ணுக்கு 2 ஆம்பளை பசங்க, 5 வயசு பையன், 7 வயசு பையன். 5 வயசு பையனே அவங்க அம்மா அடிக்கிறாங்க. அடிக்கும் போது அவன் கேட்கறான், நான் என்ன காந்தியா அப்படின்றான். ஏன்டா காந்தியான்ற, காந்தி தான் அடிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாரு. 5 வயசு பையன் சொல்றான், ஏன் காந்தி தான் அடிக்கக்கூடாது, அகிம்சை தான் முக்கியம்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டுல காந்தியை இப்போதான் நாட்டுக்கு தெரியுதுன்னா என்ன இது? 5 வயசு பையன் சொல்றான் காந்தியை பற்றி, அவனுக்கு தெரியும் போது உனக்கு தெரியாது. அவனுக்கு ஒரிசாவில் தமிழன் திருடன், தமிழ்நாட்டில் தான் சாவியை கொண்டு போயிட்டான், இந்த மாநிலத்தில் தமிழனை நம்பாதீங்க, இந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் முதல்வராக வரணும் அப்படின்னு சொல்லி ஒடிசாவில் சொல்லிட்டாரு. அதை மறைக்கணும் இல்லையா? நான் யோகியன், நான் தமிழ்நாட்டுக்கு ஆதரவா இருக்கிறவன் அப்படின்னு ஆதரவா வந்து ஒண்ணுமே செய்யலையா. வேலை வாய்ப்பு உண்டா ஐயா? இங்க சிலருக்கு மத்திய அரசு பணியில வேலைக்கு வந்திருக்காங்க ஐயா. யாருமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க இல்லையா? பெரும்பாலும் வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் வேலை செய்யறாங்க. தமிழ்ல ஒரு அப்ளிகேஷன் எழுதி கொடுத்தா தமிழ் தெரியலையா அவனுக்கு?
பேங்க்ல கூட எல்லாம் ஃபுல்லா.
எல்லா பேங்க்லயும் போய் பாருங்க, பெரும்பாலும் பேங்க்ல போய் பாருங்க, தமிழ் எழுதி கொடுத்தா படிக்க மாட்டேன்றாயா. தமிழ்நாடு என்ன அவ்வளவு மோசமா போயிடுச்சா என்ன? தமிழ் பேச மாட்டாரு, சும்மா நம்ம கேட்காம விட்டுருவாங்கன்னு நினைக்கிறாரு. ஆனா விட மாட்டாங்க.